TN360 Iraivanadi ஆன்மீக யூடியூப் சேனலுக்கு வந்திருக்கும் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு வந்து நம்ம அம்மன் உற்சவர் சிலை செய்யறதுக்காக கும்பகோணத்துக்கு வந்திருக்கோம். இந்த வீடியோ முழுக்க இதை பத்தி தான் பார்க்க போறோம். அதனால வீடியோவை ஸ்கிப் பண்ணாம ஃபுல்லா பாருங்க. அப்பதான் ஒரு அம்மன் சிலை எப்படி உருவாகுது அப்படிங்கறத நம்ம ஈஸியா தெரிஞ்சுக்கலாம். இந்த மாதிரி வந்து அம்மன் சிலைகள் செய்யறது, அதாவது உற்சவர் திருமேனிகள்லாம் செய்யறது வந்து பழங்கால முறைப்படி இந்த இடத்துல செய்து கொடுக்குறாங்க. இது வந்து கும்பகோணம் அருகில சுவாமி மலை உங்களுக்கு தெரியும். சுவாமி மலையில இருக்கிற ஒரு இடத்துல தான் நாங்க இந்த சுவாமி சிலை செய்யறதுக்காக வந்திருக்கோம். இன்னைக்கு நம்ம வந்து கருமாரி அம்மனையும் நாகாத்தம்மன் ரெண்டு அம்மனுடைய சிலைகளை செய்யறதுக்கு வந்திருக்கோம். அதற்கான ஏற்பாடுகள்லாம் நடந்துட்டு இருக்கு. வீடியோவை முழுசா பாருங்க. இப்போ வந்து நம்ம சாமி சிலை செய்யறதுக்கான எல்லா ஏற்பாடுகளும் பண்ணிட்டு இருக்காங்க. நாங்க வந்து காலையிலேயே வந்துட்டோம். இது பாருங்க, இந்த மாதிரி ஒரு பள்ளம் தோண்டிடுறாங்க. இந்த பள்ளம் தோண்டிட்டு இந்த அச்சு வார்த்தல் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மண்ணுனாலேயே இந்த மாதிரி ஒரு அமைப்பு செஞ்சிடறாங்க. இங்க பாருங்க, இதுல ஹோல்ஸ் தெரியுது பாத்தீங்களா? இந்த மாதிரி அந்த சுவாமியோட அமைப்பு எப்படி இருக்கும், சிலையினுடைய ரூபம் எப்படி இருக்குமோ அதை மாதிரி மண்ணிலேயே செய்து முதல்ல வந்து தயார் பண்ணி எடுத்து வச்சிடுறாங்க. அது வந்து இந்த மாதிரி பள்ளம் எடுத்துட்டு இந்த பள்ளத்துக்குள்ள அந்த மண்ணு செய்யப்பட்ட இது வச்சிடுறோம். இந்த மெட்டல்லாம் இதுல யூஸ் பண்ண போறாங்க. இதுல பாருங்க, காப்பர்லாம் இருக்கு, கோல்டு, வெள்ளிலாம் நாங்க வச்சிருக்கோம். தங்கம் வெள்ளிலாம் அதுல போடுறதுக்கு அது தனியா நாங்க கையில வச்சுட்டு இருந்தோம். இப்போ வந்து பாத்தீங்கன்னா பள்ளம் தோண்டி அதுல வச்சிருக்காங்க. பாருங்க, இங்க ரெண்டு நெருப்பு மாதிரி கொதிச்சிட்டு இருக்கு பாத்தீங்களா? இதுதான் வந்து அந்த சேர்மம். அதாவது எப்படின்னு பாத்தீங்கன்னா, நம்ம இந்த கலவை இதை எடுத்து தான் ஊத்த போறாங்க. அந்த அச்சு வார்ப்புல ஊத்த போறது. அதுக்காக இது வந்து கொதிக்க வைக்கிறாங்க. இது ரொம்ப ஹீட்டா இருக்கு. இதை கொதிக்க வச்சுதான் நமக்கு அதுல ஊத்த போறாங்க. இப்போ இந்த கொதிக்குது இல்லையா, இது கூட வந்து நாங்க தனியா வந்து வெள்ளிலாம் வாங்கிட்டு வந்திருக்கோம். அவங்கவுங்க தனித்தனியா வெள்ளி வாங்கிட்டு வந்திருக்கோம். தங்கம்லாம் வந்து பாத்தீங்கன்னா தங்க கம்பல், வெள்ளி கிளாஸ், இது பாருங்க இந்த வெள்ளி கிளாஸு, அப்புறம் இந்த காப்பர் கிளாஸு, இங்க பாத்தீங்கன்னா கொலுசு, கொஞ்சம் மெட்டி, இது மாதிரி நிறைய பொருட்கள்லாம் வெள்ளியில இருக்கிறதெல்லாம் எடுத்துட்டு வந்திருக்கோம். அதுக்கு கூடவே வந்து பாத்தீங்கன்னா தங்கத்திலேயே தங்க கம்மல் எடுத்துட்டு வந்திருக்கோம். அதே மாதிரி மகாலட்சுமி பொட்டு, இந்த கால் சவரம் காயின் சொல்லுவோம் இல்லையா, அந்த மாதிரி காயினு, இது பாருங்க இந்த கோல்டு எல்லாமே அவங்கவுங்க தனித்தனியா அவங்கவுங்களுக்கு என்ன முடியுமோ அதெல்லாம் எடுத்துட்டு இருக்கோம். வெள்ளி காயின்ஸ் எடுத்துட்டு வந்திருக்காங்க. கொலுசு நிறைய இருந்துச்சு, வெள்ளி கொலுசே நிறைய கொலுசெல்லாம் எடுத்துட்டு வந்திருந்தாங்க. இது எல்லா பொருட்களையும் நாங்க தட்டுல எடுத்து வச்சுட்டு இங்க பாத்தீங்கன்னா இப்போ அந்த ஸ்தபதி அவர்கிட்ட வந்து கொடுக்கறதுக்காக ரெடி பண்ணிட்டோம். இப்போ அந்த ஸ்தபதி கிட்ட கொடுக்க போறோம். அதனால இப்போ வந்து எல்லாரும் இந்த சுவாமி சிலை செய்யறதுக்காக வந்திருக்க கோவில் நிர்வாகிகள்லாம் வந்திருக்காங்க இல்லையா, அவங்க மூலியமாகவே முறைப்படி வந்து அதை செய்யக்கூடிய அந்த ஸ்தபதி கிட்ட வந்து இவர் தான் ஸ்தபதி, இந்த ரெட் கலர் ஷர்ட் போட்டிருக்காரு இல்லையா, இவர் தான் ஸ்தபதி. அவர் பேர் வந்து வீரமணி. அவர்கிட்ட தான் வந்து நம்ம இதை பொருட்கள்லாம் கொடுத்துருக்கோம். இப்போ நம்ம இப்போ வந்து பாத்தீங்கன்னா நம்ம கொடுத்த அந்த பொருட்கள் எல்லாம் அவர் வந்து நம்ம கையிலேயே போட சொல்லியிருக்காரு. ஆனால் அந்த கொதிக்கிறதுல போய் போடும்போது நம்ம மேல பட்டுரும். அதனால வந்து என்னன்னா அது பாருங்க, இங்க கொதிக்கிறது இங்க பக்கத்துல இருக்கு இல்லையா, அதனால எல்லாருமே வந்து அதுக்கு ஒரு கரண்டி மாதிரி இருந்துச்சு, அதுல வந்துட்டு எல்லாரையும் போட சொல்லியிருக்காங்க. அதனால எல்லாருமே வந்து அவங்க அவங்களோட ஜுவல்ஸ் என்னென்ன போடணுமோ அப்படிங்கிறத அம்மனை பிரார்த்தனை பண்ணிக்கிட்டு இந்த சிலை வந்து நல்லபடியா அம்மனுக்கு உருவாகணும் அப்படின்னு எல்லாரும் வேண்டிக்கிட்டு, கருமாரி அம்மனையும் நாகாத்தம்மனையும் வேண்டிக்கிட்டு எல்லாருமே அந்த தேவையான பொருட்கள் எல்லாத்தையும் அதில் போடுறோம். அடியனும் வந்து என்னால் முடிஞ்சதை வந்து சுவாமி சிலை செய்யறதுக்காக அதில் வந்து போட்டு தயாரிட்டு இருக்கு. இங்கே பாருங்க, நெருப்பு மாதிரி கொதிச்சுட்டு இருக்கு இல்லையா, அந்த கொதிக்கிறதுக்குள்ளதான் வந்து அதுக்கான அந்த காப்பர் கொதிச்சுட்டு இருக்கு. அதுல இதை எடுத்து போய் போட போறாங்க. இப்போ அவர் வந்து நம்ம கையினாலே எடுத்து போய் போடணும்னு சொல்லிட்டாரு. அதனால வந்து ரொம்ப பயமா இருந்தது, ரொம்ப கொதிக்குது அங்க பக்கத்துல, ஆனால் நிக்கவே முடியல. அதுல எடுத்துட்டு போயிட்டு போட்டுட்டோம். போட்டதுக்கு அப்புறம் அது எல்லாத்தையும் நல்லா சுத்தி கலக்கி விட்டுட்டு இருக்காரு. மொத்தம் 2 இது வந்து தயார் பண்ண போறோம். ஒரு சிலை வந்து கருமாரியம்மன், ஒரு சிலை வந்து நாகாத்தம்மன். அதனால இருக்கிற அந்த முக்கியமான பொருட்கள் தங்கம் வெள்ளி பொருட்களை 2 பாகமா பிரிச்சு வச்சிருந்தோம். அதனால இப்ப முதல் பாகத்தை வந்து அம்மனுக்கு முதல்ல வந்து கருமாரி அம்மனுக்கு வந்து முதல்ல இது தயாராயிட்டு இருக்கு. இதை எடுத்து முதல்ல அச்சு ஊத்துறதுக்கு தயாராயிடுச்சு. இப்ப நம்ம பார்த்துட்டீங்கன்னா அந்த அச்சுல எடுத்துட்டு போய் நம்ம அந்த இது ஊத்திட்டோம். இப்ப அந்த கொதிக்கிற பொருளை எடுத்துட்டு வந்து அந்த திரவத்தை இப்ப அந்த நம்ம மண்ணு போட்டு முதல்ல ஒரு அச்சு வந்து ரெடி பண்ணி உள்ள வச்சிருக்கோம் இல்லையா, அது உள்ள வந்து மெழுகுனால செய்யப்பட்ட அம்மன் இருக்காங்க. அந்த மெழுகு சிலைக்கு மேலதான் மண்ணுல வந்து இந்த மாதிரி பூசி அதை வந்து பள்ளம் தோண்டி கீழே புதைச்சிருக்கோம். இதுல 2 ஓட்டை இருக்கு பாத்தீங்களா, 2 துவாரம். அது வழியே இது ரொம்ப பக்குவமா ஊத்துறாங்க. ரொம்ப கடினமான வேலை, ஃபுல்லா கொதிக்கிற நெருப்பு, அதாவது கிட்ட கூட நம்ம நிக்க முடியாது அந்த அளவுக்கு. இது பாருங்க எவ்வளவு பழுத்து போயிருக்கு பாருங்க ரெட் கலர்ல. இந்த நெருப்பு கொதிக்கிற அந்த நெருப்பு குழம்பை தான் தூக்கி அந்த ஓட்டை வழியா ஊத்துறாங்க. இங்க பாருங்க எப்படி பொறுமையா ஊத்துறாங்க, அப்படி தெறிக்குது மேல. நம்மளாம் கிட்டவே நிக்க முடியாது. அந்த பெல்ட் புடிச்சிட்டு ரொம்ப கேர்ஃபுல்லா பண்ணணும். இது வந்து எல்லாரும் அந்த சமயத்துல ஓம் சக்தி பராசக்தி அப்படி சொல்லிட்டு நம்மளை தான் வேண்டிட்டு இருந்தோம் அந்த அளவுக்கு. ஏன்னா அந்த ஓட்டை வழியா கரெக்டா போயிட்டு இது உள்ள இறங்குனாதான் நம்மளுக்கு சிலை வந்து கரெக்டா கிடைக்கும். அதனால வந்து அதுல கேப் வந்துடக்கூடாது. அதே மாதிரி எதுவும் காத்துலாம் உள்ள ஏர் பிளாக் ஆயிடுச்சு அப்படின்னாக்கா சிலை வந்து டேமேஜ் ஆகும். அது இல்லாம தெய்வத்தோட அருள்ல அந்த அம்மனோட அருள்னால அழகா பக்குவமா பாருங்க அந்த ஹோல்ஸ்ல உள்ள அழகா பொறுமையா ஊத்திட்டே இருக்காங்க. நம்ம வீடியோ கூட கிட்ட போயிட்டு எடுக்க முடியாது, அந்த அளவுக்கு அனல் இருக்கு. ஒரே ஒரு துளி மேல பட்டதுன்னா கூட நம்மள ஒண்ணுமே பண்ண முடியாது, அவ்வளோ ஒரு காயம் ஏற்படும். அப்பேற்பட்ட அந்த கொதிக்கிற அந்த நெருப்பு குழம்பை தான் அந்த இடத்துல வந்து ஊத்துறாங்க. இதை பிடிக்கவே முடியல அவங்களால. அந்த அந்த ஒரு கிளிப் மாதிரி போட்டிருக்கோம், அந்த இடுக்கில கூட அதை பிடிக்க முடியல. அந்த அளவுக்கு கஷ்டப்பட்டு தான் இது வந்து உள்ள ரெடி பண்றோம். இது எதுக்காக இந்த வீடியோ போடுறோம்னா, நம்ம கோவிலுக்கு போறோம், ஒரு உற்சவர் சுவாமி சிலையை பார்க்குறோம், வணங்குறோம் அப்படின்னு நினைச்சுக்கிறோம். ஆனா அதை உருவாக்குறதுக்கு அது எவ்வளவு ஒரு கடின உழைப்பு இருக்கு, அது எவ்வளவு கஷ்டம். இந்த பாருங்க அந்த துவாரத்து வழியா இந்த கொதிக்கிற நெருப்பு வந்து பாருங்க உள்ள எப்படி அப்படியே நம்ம ஒரு காப்பி போட்டு கிளாஸ்ல ஊத்துற மாதிரி அது மானு உள்ள போயிட்டே இருக்கு. அது ஃபுல்லா ரொம்பினதுக்கு அப்புறம் தான் அந்த சிலை வந்து தயாராகும். இது வந்து ரொம்ப கவனமா பண்ண வேண்டிய இடம். இப்போ ஃபுல் இதுவும் வந்து உள்ள ஊத்தியாச்சு.
நம்ம பார்க்குறோம் பார்த்தீங்களா, இதெல்லாம் வந்து மெழுகு சிலைங்க. இந்த மாதிரி சிலைகளை முதல்ல வந்து நம்மளுக்கு என்ன மாதிரி சிலை ரூபம் வேணுமோ அதை இந்த மாதிரி செய்து வச்சுடுவாங்க. அதுக்கடுத்தது ஒன்னொன்னா ஜாயின் பண்ணி இதை தான் வந்து அந்த மண்ணு கலவைக்குள்ள வச்சு மூடிடுறாங்க. இது உள்ள அந்த நெருப்பு காய்ச்சினதை ஊற்றும் போது இது உருகி போயிடும், சிலை வந்து அதில் ஃபார்ம் ஆயிடும். ஸோ அதுக்காக தான் இந்த மெழுகு சிலை எப்படி செய்யறதுன்றது தான் இந்த வீடியோ எடுத்திருக்கேன். இது வந்து தனியாக வந்து ஒரு பிடாரி அம்மன் செய்யறதுக்காக பண்ணிட்டு இருக்காங்க. எவ்வளோ அழகா இருக்கு பாருங்க நாகங்கள்லாம். இது எல்லாத்தையும் இப்போ ஒன்று ஒன்றா ஜாயின் பண்ற மாதிரி இருக்கும். இது வந்து பார்த்தீங்கன்னா இப்போ அம்மன் முகம், கைகள்லாம் வந்து எப்படி ஃபிக்ஸ் பண்ண போறோம் தனித்தனியாக இருக்கும். முதல் ஸ்டெப்பே வந்து மெழுகு சிலை செய்யறது தான். இந்த மெழுகு சிலை செய்து இதை முதல்ல நல்லா ஜாயின் பண்ணி இதை எடுத்துட்டு போயிட்டு தான் நம்மளுக்கு ஃபைனலாக சுவாமி சிலை செய்யறதுக்கு அந்த மண்ணு கலவைக்குள்ள வச்சு அதை வந்து செய்து அதுக்குள்ள வந்து நெருப்பை காய்ச்சி நம்ம ஊத்துறது. இங்க பாத்தீங்கன்னா இது பாருங்க, அழகா இங்க ஒரு அம்மன், திரிபுர சுந்தரி அம்மன், பால திரிபுர சுந்தரி தயாராயிட்டு இருக்காங்க. சிலா ரூபம் தயாராயிருக்கு. இந்த அம்மன் வந்து ஒரு பிடாரி அம்மன் அப்படின்னு சொல்லிட்டு இந்த அம்மனுக்கு வந்து பாத்தீங்கன்னா இந்த மெழுகு சிலை தயாராயிடுச்சு. இன்னும் கொஞ்சம் டச்சப் ஒர்க்லாம் இருக்கு. இது முடிச்சோன்னா சாமி சிலை தயாராயிடும். இப்போ வந்து பார்க்கும்போது இங்க ஒவ்வொரு சிலைகளும் அவங்க ஏற்கனவே செய்ததெல்லாம் வச்சிருக்காங்க. இங்க ஒரு பழனி ஆண்டவர் சிலை இருக்கு பாருங்க, முருகனுடைய சிலை பாருங்க, அது தயாராயிருக்கு. இவ்வளவு அழகா பண்ணிருக்காங்க பாருங்க, முருகனுடைய சிலை இது. ஒவ்வொரு சிலையுமே இவங்க தயார் பண்ணி இந்த மாதிரி வச்சிருக்காங்க. இது எல்லாமே அதே மாதிரி நெருப்புல காய்ச்சி ஊத்துன சிலைகள் தான். இந்த சிலைகள்லாம் நீங்க பார்க்கணும் அப்படின்றதுக்கு தான் இப்ப நம்ம இதை எடுத்து வச்சிருக்கோம். இங்க இப்ப நீங்க பாக்குறீங்களா, இது என்னன்னா நவக்கிரக சிலைகள். இங்க பாருங்க, ராகு பகவானுடைய சிலை இருக்கு. நவக்கிரக சிலைகள்லாம் சூப்பரா தனித்தனி தனியா செய்திருக்காங்க. இங்க ஒரு மாரியம்மனோட சிலையும் செய்து ஏற்கனவே வச்சிருக்காங்க. இந்த முறைப்படி இங்க மட்டும்தான் செய்யறாங்க, கும்பகோணம் அருகில இருக்கக்கூடிய சுவாமி மலையில. அதனால் நீங்களும் இது மாதிரி சுவாமி சிலை செய்யணும்னா இங்க வந்து பண்ணிக்கலாம். நவக்கிரக சிலைகள்லாம் நீங்க பாக்குறீங்க, நவக்கிரக சிலைகள்லாம் செய்து தயார் நிலையில இருக்கு. இது வந்து வேற ஏதோ ஒரு கோவிலுக்காக செய்து வச்சிருக்காங்க. நடராஜர் சிலையும் செய்திருக்காங்க, பழனி ஆண்டவர் சிலை செய்திருக்காங்க. ராகு கேதுலாம் அவ்வளோ அருமையா அழகா இருக்கு, தத்ரூபமா பண்ணியிருக்காங்க. இது எல்லாமே அந்த முறைப்படி தான் நெருப்பை காய்ச்சி ஊத்தி தான் செய்திருக்காங்க. இது அம்பாள் சிலை செய்திருக்காங்க. ஒவ்வொரு சிலையும் செய்து முடிச்சதும் பாலிஷ் கொடுக்கறதா அடுத்த வேலை. இப்போ இந்த மாதிரி சிலைகள்லாம் செய்து வச்சுட்டு இருக்கும்போதே நாங்கள் வந்து ஒரு பிள்ளையார் சிலை பார்த்தோம். இங்க வந்து பார்த்தீங்கன்னா சுவாமி சிலை ஒன்று இருக்கு, சிவபெருமானோட சிலை, பிரதோஷ மூர்த்தி. இங்க வந்து பார்த்தோம் அப்படின்னா மகாலட்சுமி பாருங்க, எவ்வளவு அழகா வந்து ஒரு மகாலட்சுமியோட சிலை செய்திருக்காங்க. இது எல்லாமே ஒண்ணு ஒண்ணா பண்ணியிருக்காங்க, ரொம்ப அழகா இருக்கு. பார்த்துட்டு இருந்ததுல நேரம் போனதே தெரியல. ஒரு சாமி சிலை ஊத்தியாச்சு. இப்போ அடுத்ததா வந்து பாத்தீங்கன்னா நாகாத்தம்மன் சிலை செய்யறதுக்காக அந்த நெருப்பு வந்து கொதிச்சிட்டு இருக்கு. இப்போ அதே ப்ராசஸ் தான் நாகாத்தம்மனுக்கும் தனித்தனியா இதே மாதிரி பண்ண போறாங்க. இப்போ வந்து நாகாத்தம்மன் சிலையில போடுறதுக்காக நான் தங்கம் வெள்ளி எல்லாத்தையும் எடுத்துட்டு போயிட்டு இருக்கேன்.
நாகாத்தம்மனுக்கும் எல்லாரும் அவங்கவுங்க தனித்தனியா இந்த பொருட்களை போடுறோம். முதல்ல கருமாரியம்மனுக்கு பண்ண மாதிரி அதே கொதிக்கிற நெருப்புல இதுக்கு தனியா இந்த அச்சு பாருங்க, இங்க தனியா வச்சிருக்காங்க பாருங்க. இந்த துவாரத்து வழியா தான் இந்த கொதிக்கிற நெருப்புல திரும்பி ஊத்த போறாங்க. ஸோ இதே மாதிரி எல்லாரும் இந்த அம்மனுக்காக வச்சிருக்க தங்கம் வெள்ளி எல்லாத்தையும் எடுத்துட்டு போயிட்டு ஒவ்வொரு பொருட்களையா வந்து இப்போ நாகாத்தம்மன் சிலை செய்யறதுக்காக அந்த நெருப்பு குழம்புல போட போறோம். அதனால அந்த நெருப்பு வந்து ரொம்ப நல்லா கொதிச்சிட்டு இருக்கு. இதெல்லாம் நாங்க போறதுக்கு முன்னாடியே அவங்க தயார் பண்ணிட்டாங்க. அதனால எங்களுக்கு கொஞ்சம் ஈஸியா இருந்தது. அதனால எல்லா பொருட்களையும் இப்போ ஒன்று ஒன்றா சேர்த்துட்டு மொத்தமா எடுத்துட்டு போயிட்டு இப்போ நெருப்புல போட போறாரு. எல்லாருமே வந்து அவங்கவுங்க என்னென்ன பொருள் கொண்டு வந்திருக்கோம் அந்த பொருட்கள்லாம் சேர்த்தாச்சு. இப்போ வந்து நாகாத்தம்மன் சிலைக்கு தயாராயிட்டு இருக்கு. இப்போ வந்து கருமாரியம்மனுக்கு பண்ணது மாதிரி இப்போ நாகாத்தம்மனுக்கும் அந்த கொதிக்கிற அந்த குழம்புல எடுத்துட்டு போயிட்டு இப்போ அந்த நம்ம கொண்டு வந்த பொருட்கள்லாம் அதில் சேர்த்துட்டோம். அது பாருங்க, அந்த கிளாஸை எடுத்துட்டு போயிட்டு அதில் போட போறாரு. அது போட்டோன்னே அப்படியே இங்க பாருங்க, அப்படியே கரைஞ்சி போயிடுச்சு. அப்படியே ஐஸ் கரையிற மாதிரி கரைஞ்சிடுச்சு. அந்த மாதிரி கொதிக்கிற நெருப்பு அது எங்க போச்சுன்னு தெரியல. நம்ம போட்ட பொருள் எல்லாமே இந்த கொதிக்கிறதை இப்போ தயாராயிடுச்சுன்னு நினைக்கிறேன். அவர் ஃபுல்லா கலரி விட்டுட்டு இப்போ எடுத்துட்டு போய் ஊத்துறது தான். இப்போ வந்து நாகாத்தம்மன் சிலைக்கு தேவையான அந்த நெருப்பு குழம்பு தயாராயிடுச்சு. அது அதே மாதிரி ஃபர்ஸ்ட் போட்ட மாதிரி பெல்ட் போட்டு எடுத்துட்டு வராங்க அந்த இடிக்கு மாதிரி அமைப்புல. அதை கொண்டு வந்ததுக்கப்புறம் நம்ம ஏற்கனவே நம்ம மெழுகு சிலை செய்து அதை மண்ணுனால புடம் போட்டு, அதாவது அதுக்கு ஒரு கவர் மாதிரி போட்டு மண்ணுல செய்து இப்போ கீழே பூமி கீழே புதைச்சி வச்சிருக்காங்க. அதுல 2 ஹோல்ஸ் மட்டும் ஓப்பன்ல விட்டுருப்பாங்க. அது வழியாக தான் இந்த நெருப்பு குழம்பு இப்போ உள்ள தூக்கி ஊற்றும் போது அந்த மெழுகு கரைஞ்சி சிலை போய் ஃபார்ம் ஆயிடும். ஸோ இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இப்போ நாகாத்தம்மனுக்கு பாருங்க, அந்த நெருப்பு பாருங்க, அந்த இதுல தொடும்போது அந்த கொம்பே பத்தி எரியுது. அந்த நெருப்பு அனல் வந்து ரொம்ப வேகமா இருக்கு. இதை அதை எடுத்து இப்போ என்ன பண்றாங்கன்னா இப்போ உள்ள ஊத்திட்டே இருக்காங்க. அது பாருங்க, மெல்ல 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 நம்ம கொஞ்சமா ஊத்துறோம், அது உள்ள போயிட்டே இருக்கு. ஃபுல்லா அந்த நெருப்பு குழம்பு அந்த சுவாமி சிலைக்கு உள்ள போயிட்டே இருக்கும். இதுல நம்ம என்ன பொருட்கள் போடுறோமோ, தங்கம் போடுறோம், வெள்ளி போடுறோம், இது எதுவுமே வந்து பாத்தீங்கன்னா நம்ம டைரக்டா நம்மளே நம்ம கண் பார்வையில போடும்போது எதுவுமே அந்த மிஸ் ஆகிறதுக்கு வாய்ப்பு இல்லை. அதுவும் இல்லாம இந்த ஸ்தபதி வந்து ரொம்ப டெடிகேட்டடா பண்ணிட்டு இருந்தாரு. ரொம்ப அதாவது இந்த மாதிரி நான் பார்த்ததே கிடையாது, நீங்க எல்லாம் பார்க்கணுன்றதுக்கு தான் சுவாமி சிலை செய்யணும், உற்சவர் சிலை செய்யணும்னா இந்த முறைப்படி செய்யறது வந்து ரொம்ப முக்கியமானது. அதுவும் பார்த்தீங்கன்னா காலத்துக்கும், அதாவது எப்படின்னா ரொம்ப எந்த டேமேஜும் இல்லாம ரொம்ப பக்குவமா பழங்கால முறைப்படி இதை நேர்த்தியா செய்து கொடுக்குறாங்க. அதனால நாங்க எல்லாம் அவங்க செய்யறதே வந்து பார்த்துட்டே இருந்தோம். ரொம்ப பிரமிப்பா இருந்தது. இப்போ வந்து பாத்தீங்கன்னா சாமி சிலையெல்லாம் தயாராயிடுச்சு. இப்போ அந்த 2 சிலைக்கும் தனித்தனியா படையல் போட்டு பூஜைக்கு தயார் பண்ணிட்டு இருக்கோம். இந்த பக்கமும் பாத்தீங்கன்னா வெத்தலை பாக்கு பூ பழம்லாம் வச்சு இப்ப தேங்காய் உடைச்சு பூஜை பண்றதுக்கு தயாராயிட்டு இருக்கோம். இந்த ஸ்தபதி வந்து 2 சுவாமி சிலையும் கொஞ்சம் அந்த குளிரணும், அதாவது உள்ள நம்ம நெருப்பு குழம்பு ஊத்திருக்கோம் இல்லையா, அந்த 2 அம்மனுமே நல்லா குளிர்ந்ததுன்னா தான் அது ஆறுறதுக்கே 3 நாள் 4 நாள் ஆகும்னு சொல்லியிருக்காரு. அதுக்கப்புறம் தான் அடுத்த ஸ்டெப் எடுத்து அதில் இருக்கிறதெல்லாம் நம்ம கொஞ்சம் பாலிஷ் கொடுக்கறது, டச்சப் கொடுக்கறதெல்லாம் அதில் பண்ற மாதிரி இருக்கும்னு சொன்னாரு. அதனால இப்போ படையல் போட்டு சுவாமிக்கு தேவையான பூஜைகளை தயார் பண்ணி ரெடி பண்ணி வச்சிட்டு இருக்கிறாரு. 2 பக்கமும், இந்த பக்கம் நாகாத்தம்மன், இந்த பக்கம் கருமாரியம்மன் இருக்காங்க. இப்போ கற்பூரம் ஏற்றி அவர் பூஜை பண்ணிட்டு இருக்கிறாரு. இந்த பூஜை பண்ணும்போது சாமி சிலை ரெண்டுத்துக்குமே தேவையானது எல்லாம் கொடுத்துட்டு தேங்காய் வந்து அதில் உடைக்கிறாங்க. சாம்பிராணி புகையெல்லாம் போட்டு தேங்காய் உடைக்கிறாங்க. இது பண்றதுக்கு நல்ல நேரம் பார்த்து தான், அந்த நம்ம ஒரு குழந்தை பிறக்கிற மாதிரி தான் இது, அந்த மாதிரி தான் அவர் சொன்னார். அதே மாதிரி ரொம்ப பயபக்தியா பண்ணியிருக்காங்க நல்ல நேரத்துல. அது பண்ணும்பொழுது எல்லாருமே வந்து அம்மனுடைய அருள் இருந்தா மட்டும்தான் இந்த வேலை வந்து நம்மளுக்கு எந்த காயமும் இல்லாம எந்த இடரும் இல்லாம நல்லபடியா முடியும். அதனால ஒவ்வொரு சுவாமி சிலை செய்யும் பொழுதும் இதே முறைப்படி தான் அவங்க செய்துட்டு இருக்காங்க. அதனால நீங்களும் இது மாதிரி கோவில்கள்ல இருக்கவங்க, கோவில்ல வேலை செய்யறவங்க இந்த மாதிரி கோவிலுக்கு உற்சவர் சிலை வேணா இந்த முறைப்படி செய்யறது தான் நல்லது. சாமி சிலையெல்லாம் தயாராயிடுச்சு. ஒன்று ஒன்றா பண்ணும்பொழுது நல்லா சந்தோஷமா திருப்திகரமா முடிஞ்சிச்சு. எந்த ஒரு இடையூறும் இல்லாம முடிஞ்சிச்சு. இது மாதிரி கோயில்ல வேலை செய்யறவங்க, கோவிலுக்கு உற்சவர் திருமேனி செய்யணும்னு நினைக்கிறவங்க, ஒரு கோவிலுக்கு வந்து பார்த்தீங்கன்னா தேர் உற்சவத்திற்கு, பிரதோஷத்துக்கு சுவாமி உற்சவர் சிலைகள்லாம் வேணும்னா இந்த முறைப்படி செய்து வச்சிங்கன்னா காலத்துக்கும் அது வந்து ரொம்ப நல்லா இருக்கும். இதே மாதிரி நீங்களும் செய்யணுன்றதுக்கு தான் இந்த வீடியோ பதிவு. இதுல ஏதாவது டவுட்லாம் இருக்கும், கண்டிப்பா பாருங்க, கமெண்ட் செக்ஷன்ல எழுதுங்க. இவங்களோட அட்ரஸ் கூட நாங்க கொடுக்குறோம். இதே மாதிரி நீங்களும் உங்க கோயிலுக்கு இந்த மாதிரி செய்து அம்மன் வழிபாடு பண்ணணும்னு கேட்டுக்கிறேன். பாருங்க, அழகா வந்து பெருமாளுடைய சிலை, அதாவது ஆதிசேஷன் மேல இருக்கக்கூடிய பெருமாள் சிலை இருக்கு, அம்பாளோட சிலை இருக்கு, அஷ்டலட்சுமிகள் சிலை எல்லாம் தனித்தனியா செய்திருக்கிறாங்க. இதே மாதிரி இது வேற ஒரு கோவிலுக்கு கொடிமரத்துக்கு போறது. எல்லாமே இதே மாதிரி அச்சு வார்ப்புல செய்யப்பட்ட சிலைங்க தான். செய்து முடிச்சதுக்கு அப்புறம் ஷைனிங் கொடுக்கறது, பாலிஷ் கொடுக்கறது, கொஞ்சம் பிசுறுலாம் இருக்கும். அதாவது நம்ம செய்யும்போது கொஞ்சம் ஜாயிண்ட் எல்லாம், அது எல்லாத்தையும் தட்டி ரெடி பண்றதுக்கு ஒரு ஒரு சிலையா பண்ணிட்டே இருக்காங்க. நம்ம சிலையை வெளியில எடுக்கிறதுக்கு குறைஞ்சது 4-5 நாள், ஒரு வாரம் ஆகும்னு சொல்லியிருக்காரு. அதுக்கப்புறம் தான் இந்த மாதிரி பாலிஷ் பண்ண முடியும். இப்போ நம்மளோட அம்மன் சிலை நாகாத்தம்மனும் கருமாரி அம்மனும் தயாராயிட்டாங்க. இப்போ நம்ம பார்க்கும்போது இந்த மாதிரி தான் இருக்கும். ஃபினிஷிங் முடிச்சுட்டு உற்சவருக்கு, தேருக்கு, சுவாமிக்கு வீதி உலாக்கு வரும்பொழுது, கோவிலுக்கு வரும்பொழுது இன்னும் சூப்பராக அழகாக பண்ணிடலாம் நம்ம. இப்போ வந்து இது ஒன்று கொஞ்சம் கொஞ்சமாக பாலிஷ் பண்ணி இன்னும் மேலே மெருகேற்றி கொண்டு வருவாங்க. இதை மாதிரி நீங்களும் உங்களுடைய கோவில், இது முக்கியமாக இந்த வீடியோ பதிவு கோயில்களில் பூஜை பண்ணுறவங்க, கோயில் வேலை செய்கிறவங்களுக்கு, இல்லை ஊரில் இருக்க பொது கோவிலுக்கு உற்சவர் சிலை செய்யணும்னா இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதே மாதிரி உங்களுக்கு இதை பற்றின ஏதாவது டவுட்டோ இல்லை அவங்கள எப்படி காண்டாக்ட் பண்ணணும்னாலும் ஸ்க்ரீனில் தெரியுற எங்கள் நம்பருக்கு கால் பண்ணுங்க, கமெண்ட்ஸில் எழுதுங்க. கண்டிப்பாக நீங்களும் இதே மாதிரி அழகாக ஒரு உற்சவர் அம்மன் சிலை செய்யலாம். இதை மாதிரி செய்து சுவாமிக்கு, அது உற்சவர் அம்மன் இல்லை, முருகனோ பிள்ளையாரோ சிவனோ அம்பாளோ பைரவரோ நவகிரகமோ எந்த சிலைகள் வேணாலும் நம்ம செய்துக்கலாம். அதனால உங்களுக்கு என்ன சிலை செய்யணுமோ அதை பற்றின குறிப்பு வேணும்னா கண்டிப்பாக கமெண்ட் செக்ஷனில் எழுதுங்க. மீண்டும் ஒரு பதிவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.